ஓம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பான் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்மளுடைய உபன்யாசத்திலே நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு அது பலனுள்ளதாக இருக்கு, பிரயோஜனமாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷம். நாம் பொதுவாக இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு உள்ளே போகும்போது சில பேர் என்ன சொல்வார்கள், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு தான் அம்பாள் கோயிலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி தான் நல்ல நாள், வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி தான் நல்ல நாள், அதை மாதிரி சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி தான் நல்ல நாள் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நாளுமே நல்ல நல்ல நாள் தான். உங்களுக்கு எப்போ கிளம்பணும் எப்போ போயிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் எப்போ வேணுமானாலும் போயிட்டு வாங்க. நாள் இந்த கிழமைக்கு போனால் நல்ல நாள், இந்த கிழமைக்கு போனால் நல்ல நாள் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தாராளமாக உங்களுக்கு எப்போ நினைக்கணும்னு நினச்சிட்டீங்களோ நீங்கள் தாராளமாக போகலாம். அடுத்தபடியாக நாம் அங்கே வந்து உள்ள கோவிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னால் சில பேர் காலில் அணிந்திருக்கிற பாத ரக்ஷை, அந்த பாத ரக்ஷையை பார்த்துக்கிறதுக்குன்னு வாசலில் ஒரு வயசான அம்மா உட்காந்துருப்பாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் ஒரு ஏழை உட்காந்துருப்பாங்க. நாம் எதுக்கு அங்கே போய் உட்காந்து ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ கொடுக்கணும் அப்படின்னு தனியான ஒரு இடத்துல கொண்டு போய் பாதரட்சை செருப்பை போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ள கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணும்போது என்ன ஆகும், சாமியை முழுசாக கும்பிட்றதுக்கு வணங்குறதுக்கு சேவிக்கிறதுக்கு மனசு வராது. அங்கே போனோன்னா நாம் போட்டிருக்கிற செருப்பு அங்கே விட்டுருக்கிற செருப்பு கரெக்டாக இருக்குமா, யாராவது தூக்கின்னு போயிருப்பாங்களோ, இதை மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணங்கள் தான் வரும். அதனால் ஒரு வயசானவங்களோ ஒரு ஏழையோ அவங்க பார்த்துக்கிறதுக்குன்னு உட்கார்ந்துருக்காங்க ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட செருப்பை ஒப்படைச்சிட்டு நாம் அதுக்குண்டான டோக்கனை வாங்கிட்டு உள்ளே போனால் அந்த ஒரு திருப்தியாக சாமியை தரிசனம் பண்ணலாம். நம்பர் 1. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அங்கே துவஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமானம், அந்த விமானத்தை நாம் தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிட்டு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிக்கலாம். சில பேர் எல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்புற நேரத்தில் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறாங்க. எப்போவுமே கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த துவஜஸ்தம்பத்தை பார்த்துட்டு கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பத்தை பார்த்துட்டு தர்சனம் பண்ணுறது, சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்போ பண்ணிடுறது தான் கரெக்டு. எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு போகிற நேரத்தில், கிளம்புற நேரத்தில் கொடிக்கம்பத்தை நமஸ்காரம் பண்ணுறதை விட உள்ளே நுழையும் போதே பண்ணுறது தான் சிறந்தது. அது ஒரு டைரக்ஷன் கூட அந்த இடத்துல மார்க் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல பார்த்து பண்ணணும். அது பண்ணால் ரொம்ப நல்லது. அடுத்தது, நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போது எப்போவுமே அந்த பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம், அந்த எப்படி நம்ம ஓம் இப்படி போடுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த வடிவத்தில் தான் போய் நம்ம எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு மூலஸ்தானமாக இருக்கக்கூடிய எந்த சுவாமி இருந்தாலும் அந்த இடத்துல அந்த கடைசியில் வந்து அப்போ தான் அங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறது உத்தமம். அப்படி நம்ம எல்லா அந்த ஓம் பிரணவ அக்ஷரத்தில் ஒவ்வொரு இடமாக நம்ம அங்கே போகும்போது, இப்போது உதாரணத்துக்கு ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே பிள்ளையார்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து அப்படியே ஓம் அக்ஷரத்தில் வந்து எல்லாமே வந்து கடைசியில் பரமேஸ்வரர் பார்வதி இருக்கிற இடம், அந்த இடம் வந்து தரிசனம் பண்ணுறது. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகும்போது கருடாழ்வாரில் ஆரம்பித்து அப்படியே எல்லாரையுமே தரிசனம் பண்ணி அந்த ஓம்ன்ற வடிவத்தில் வந்து அங்கே பெருமாளை, தாயாரும் பெருமாளையும் தரிசனம் பண்ணுறது உத்தமம். இது அப்படி தான் பண்ணணும், அதை மாதிரி பண்ணணும். ரெண்டாவது என்னென்னா, ஒவ்வொரு சந்நிதியிலையும் சுவாமி தரிசனம் பண்ணும்போது சுவாமியோடைய திரு அழகை அப்படியே நாம் மனசால தரிசனம் பண்ணணும். எப்படின்னா, அங்கேருந்து கிரீடத்திலேருந்து ஆரம்பித்து பாதம் வரையும், கிரீடத்திலேருந்து ஆரம்பித்து பாதம் வரையும் சுவாமியை அப்படியே அலங்காரமாக பார்த்துண்டு தரிசனம் பண்ணணும். அங்கே கோயில் குருக்களோ பட்டாச்சாரியாரோ கற்பூரஹாரத்தியோ இல்லை நெய் தீபமோ காட்டும்போது கண்ணை மூடின்ற கூடாது. நிறைய பேர் இந்த கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணுறதை விட நாம் சாதாரணமாகவே பார்க்கும்போது நல்லா பிரகாசமாக இருக்கக்கூடிய கடவுள் இந்த நெய் தீபமோ கற்பூர ஹாரத்தையோ காட்டும்போது உங்கள் வீட்டு திருஷ்டி அதுவும் சேர்த்து அகற்றப்படுறது. சுவாமி ஏத்துன்றாராம் அந்த திருஷ்டியை. யார் யாரெல்லாம் சுவாமி தரிசனம் பண்ண வராங்களோ அவங்கள வீட்டில் இருக்கிற திருஷ்டியையும் சுவாமி ஏத்துண்டு, அதனால தான் சுவாமிக்கு அப்பப்போ கற்பூரஹாரத்தி காட்டுறதும் அப்பப்போ ஜுவாலை தீபம் காட்டுறதும் தீபஜோதி காட்டுறதும் அதுக்கு தான். அப்படியே பார்க்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற திருஷ்டிகள்லாம் போகும். அப்படிப்பட்ட ஒரு வைபவத்தை நாம் கண்ணை மூடிண்டு இருக்கக்கூடாது, கண்ணை திறந்துட்டே தரிசனம் பண்ணணும்.
கோவிலுக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாலேயே எல்லார்கிட்டையுமே ஒரு சின்ன இவ்வளோ தூரத்துக்கு ஒன்று வச்சிருப்பேல, என்னது அது? Mobile phone. அந்த மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்கோ, இல்லை வால்யூம் சைலண்ட்டு குறைச்சிடுங்கோ. ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஒரு சைலண்ட் மோடில் இருக்கணும். அதை மாதிரி இருந்தால் தான். ஏன்னா நிறைய பேர் தியானம் பண்ணுறதுக்கு வருவாங்க. அங்கே வந்து வள வீட்டு பிரச்சனைகளை பேசுகிறதும், வீட்டு இது வந்து மெரினா பீச்சுக்கு போங்கோ, இல்லை வேற எங்கேயா பீச்சுக்கு போங்கோ, குடும்ப கதையெல்லாம் பேசுகிறதுக்கு. கோவிலில் வந்து இந்த மாதிரி கதைகள் பேசுகிறதை தவிர்க்கவும். ஏன்னா இது வந்து நான் சொல்கிறது எல்லாருக்குமே தான், சேவார்த்திகளுக்கு மட்டும் இல்லை, கோவில் குருக்கள், கோவிலில் பட்டாச்சாரியார்கள் எல்லாருமே தயவு செய்து இதை வந்து பின்பற்றினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மற்ற நேரத்தில் நீங்கள் ஏதோ ஃபோன் பண்ணணும்னா கோவிலை விட்டு வெளியே போய் பேசிக்கோங்க. இந்த ஃபோன்லேயே அங்கேயே நின்று இந்த ஃபோன் பண்ணால் ஒரு ரொம்ப சிரமம். ஒரு சின்ன கலைவாணர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகைச்சுவை நடிகர் கூட ஒரு இதில் சொல்லியிருக்கார், இன்னும் பிள்ளையார் கையில் மட்டும்தான் ஃபோனை கொடுக்கல, மற்றபடி எல்லாரும் ஃபோன் வச்சுன்னு இருக்கா அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார். அதை மாதிரி தான் இப்போ இருக்குது. எங்கேயாவது கோயிலில் போய் ஆத்மார்த்தமாக ஒரு சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா முடிய மாட்டேங்கிறது. எல்லாம் எல்லாருமே அர்ச்சகர்கள் முதற்கொண்டு எல்லாருமே கையில் ஃபோனை அங்கே பேச வேண்டாமே, தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு விஞ்ஞாபனமாக நாம் இதை கேட்டுக்கிறோம். அடுத்தபடியாக இங்கே அந்த இடத்துல கூட சரி, இறக்க சத்தம் போட்டு ஃபோன் பேசுறது இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் யாருக்காவது ஃபோன் வந்தால் கோவிலை விட்டு வெளியே வந்து, ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் கோவிலை விட்டு வெளியே வந்து ஃபோனை பேசிட்டு அப்புறமா நீங்கள் திருப்பி உள்ளுக்குள்ளே வந்துக்கலாம். சுவாமி தரிசனம் பண்ணுறது அவ்வளோ நல்லது. எதிர்மறை சக்திகள் எல்லாம் போய் நேர்மறை சக்திகள் வரும். அந்த இடத்துல உள்ள நுழையும் போது முடிந்தவரை புருஷாலாம் எல்லாருமே, ஆண்கள் எல்லாருமே சட்டையை அவுத்துட்டு வெறும் வெற்றுடம்பாக இருக்கிறது நல்லது. மேலே வந்து மார்பு இருக்கு பாருங்க, இந்த மார்பு வந்து தெரியணும். இந்த மார்பு கோவில் உள்ள வரும்போது அது தெரியணும். அப்படி வரும்போது அங்கே வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே கிடைக்கும், அத்தனை பேருக்குமே கிடைக்கும். முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இதை மாதிரி வரும்போது அதனால தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா கோவில்கள் இங்கேயே மற்ற மாநிலத்தில் கேரள வழியில் இருக்கிற கோவில்கள், குருவாயூரப்பன் கோவில், ஐயப்பன் கோவில், இல்லை எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நம்பூதிரிகள் அவங்களுடைய ஏற்பாடில் நடக்கிற கோவில்கள் எல்லாமே பார்த்தோம்னா இங்கே நீங்கள் உள்ளுக்குள்ளே போகும்போதே சட்டையை அவுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாள். ஏன்னா அந்த டிசிப்ளின்றது என்னென்னா அது ஒரு டிசிப்ளின். சட்டையை அவுத்துட்டு உள்ளே போகிறது நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதுபடி ஒவ்வொரு சந்நிதியாக நாம் சேவிச்சுட்டு வரணும். அங்கே கொடுக்குற விபூதி கொடுக்குறா அப்படின்னா அந்த விபூதியை ஒரு பேப்பர் எடுத்துன்னு போகலாம், இல்லை பேப்பர் அங்கே இருந்தால் பேப்பரில் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அதை வந்து இந்த கையிலேருந்து இந்த கைக்கு மாற்றிண்டு சில பேர் இப்படி எடுத்துட்டு விபூதியை இட்டுப்பா, மிச்சத்தை திருப்பி இப்படி போட்டு அங்கே இருக்கிற சோத்துல போட்டுருவா. அங்கே இருக்க கோவில் சோறு இருக்கு இல்லையா, அதில் போட்டுருவா. அதெல்லாம் போடாதீர்கள். ஏன்னா நம்ம வீட்டை வந்து நம்ம ஒவ்வொரு வாரத்துக்கும் சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை கொம்பு வச்சு க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் கோவிலுக்கு நம்மளால் தினமும் விளக்கேற்ற முடியலனா கூட சரி, இப்போ குருவாயூரப்பன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்ச தீபம் ஏற்றின்னு இருப்பா. டெய்லி சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா லட்ச தீபம் ஏற்றின்னு இருப்பா. அதை மாதிரி நம்மளால் வந்து கோவிலுக்கு வந்து தீபம் ஏற்ற முடியலன்னா கூட, கோவிலோட இடத்த அழகாக வச்சுக்க முடியலன்னா கூட, நாம் இதை மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இதை மாதிரி எல்லாம் பண்ணி எல்லா தெய்வத்தையும் நாம் தரிசனம் பண்ணி அதுக்கு பெருமாளுடைய கடாட்சம், தாயாருடைய கடாட்சம், சகல தெய்வத்தோடைய கடாட்சத்தை எல்லாம் நாம் வாங்கிட்டு வெளியே வந்து நாம் அப்படியே பிரதட்சணமாக வரும்போதே புஷ்கரணி, ஸ்தல விருட்சம் இது எல்லாத்தையுமே சேவிச்சுட்டு வந்துருங்கோ. அதுக்கப்புறமா அப்படியே வந்து வெளியே உங்களுடைய பிரசாதம் கவுண்டர்னு ஒன்று இருக்கும். அது வாங்குறதும் வாங்காததும் அவ இஷ்டம். இதில் வந்து நம்ம வந்து இது கிடையாது. அப்போ சில பேர் வாங்குவா, சில பேர் வாங்க மாட்டேன். அது அவாவா இஷ்டம். அந்த பிரசாத கவுண்டரை பற்றி அடியே நீங்கள் பேசுகிறதுக்கு வரலை, அவாவா இஷ்டம் அது. அதுக்கப்புறமா இங்கே வெளியே வந்து பாதரட்சையை போட்டுன்னு போகலாம். அங்கே சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அங்கே பிக்ஷைக்காரர்கள் வாசலில் இருந்து பிக்ஷை கேட்டுன்னு இருப்பா. உள்ளே போகும்போது கொடுங்க கொடுங்கன்னுவா. சில பேர் நான் போயிட்டு வந்துட்டு போகும்போது தானம் பண்ணுவா. அது பண்ணுறது ரைட்டா? பணம் கொடுக்கறது அப்போ கொடுக்கறது ரைட்டா? போகும்போது கொடுக்கறது ரைட்டா? அப்படின்னா நீங்கள் போகும்போது அந்த பணம் கொடுக்கறது தான் கரெக்டு. அதை மாதிரி போகும்போதே நம்ம பணத்தை கொடுத்து வரும்போது மனசால நாமளே சொல்லலாம், அவங்களுக்கும் ஞாபகம் இருந்தால் ஓகே, நாம் போகும்போதே நாம் கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லலாம். அவங்க தப்பாக எடுத்தனாலும் பகவானுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி தானம் கொடுக்கறது சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு போகும்போது கொடுக்கறத விட உள்ளுக்குள்ளே நுழையும் போது கொடுக்கறது உத்தமம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பாதரட்சியை போட்டுண்டு அவ ஆற்றுல போய் எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோன்னு சொல்லி இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். சுவாமின்னு.